Hello friends, welcome back to Gopika's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் நம்மளோட ஸ்பெஷல் கெஸ்ட்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். நம்ம கெஸ்ட்டு யாருன்னா கோபிகா ஸ்கூல் பிரின்சிபல் மேம் திடீர்னு மெசேஜ் பண்ணி, நான் அப்புறம் யூகேஜி கிளாஸ் டீச்சர் அப்புறம் எங்களோட சேர்ந்து லெவன் யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் வீட்டுக்கு வரலாமான்னு கேட்டாங்க. எனக்கு திடீர்னு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. கொஞ்ச நேரம் அப்படியே யோசித்தேன் என்ன பதில் சொல்லலான்னு. என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன், அவங்க வர சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. நானும் ஓகே மேம் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டேனே தவிர எனக்கு தலைக்கால் புரியலை. இது ஒரு சோஷியலைசிங் ஆக்டிவிட்டியாக எவ்ரி இயர் யார் வீட்டுக்காவது ஸ்டூடெண்ட்டை கூப்பிட்டுட்டு போவாங்களாம். அதாவது அங்கே படிக்கிற பசங்க வீட்டுக்கு மட்டும். இந்த இயர் நம்ம வீட்டை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதோட மெயின் ரீசன் என்னென்னா, ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே நம்ம வீடு இருக்கிறதுனால. டூ டேஸ்க்கு முன்னாடி தான் சொன்னாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருந்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. நம்ம வீடு அவங்களுக்கு பிடிக்குமோ இல்லை பிடிக்காதோ, நம்ம வீட்டுக்கு வந்தால் அவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி பரவாயில்லை, வர்றவங்கள நல்லா கவனித்து அனுப்பணும்னு முடிவு பண்ணேன். நம்ம வீடை கொஞ்சம் நீட்டாக ரெடி பண்ண முடியுமான்னு யோசித்தேன். என் வீட்டு வாலில் எத்தனை ஆணி இருக்கோ அத்தனை ஆணிலையும் கேலண்டர் தான் தொங்கும். ஏன்னா சாய்க்கு ஒன்று, கோபிக்கு ஒன்று, அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு ஒன்றுன்னு. ஒன்றை மட்டும் மாட்டிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வாலில் என்ன மாட்டலான்னு யோசித்தேன். என்ன என்னெல்லாம் வாங்கலான்னு யோசிச்சுக்கிட்டே டக்குன்னு டிமார்ட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். டேபிளுக்கு கவர் மாற்றணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பழசாக வேற போயிடுச்சா, அப்படியே விட்டால் நல்லா இருக்காதுன்னு டைனிங் டேபிள் கவரை போயிட்டு பார்த்தா அங்கே ஸ்டாக் எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஐயோ என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அப்புறம் அப்போதைக்கு சிங்கிள் பெட்ஷீட் கவரையே வாங்கி போட்டுக்கலாம், அப்புறமா பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் வாலில் என்ன மாட்டலான்னு யோசிச்சா சிம்பிளாக ஹேண்ட்மேட் கிராஃப்ட்டு வாலில் மாட்டுற மாதிரி கிடச்சிது. அதில் ரெண்டு வாங்கிட்டு வர பசங்களுக்கு ஸ்நாக்ஸு அதோட ஏதாவது கிஃப்டாக கொடுத்தா நல்லாயிருக்கும்னு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் ரொம்ப சிம்பிளாக பென்சில் எரேசர் மட்டும் வாங்கிட்டு அப்படியே பிளான்ட்டுக்கு ரெண்டு பாட்டை வாங்கிக்கிட்டு வந்தேன். டிமார்ட்டுக்கு வந்துட்டு நமக்கு ஏதாவது வாங்காமல் போனால் என்னென்னு எனக்கு தேவையான ஐட்டத்தையும் வாங்கிக்கிட்டு அதோட வீட்டில் கோதுமையும் காலி ஆயிடுச்சா. ஸோ அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்ததுனால அதில் ஒரு ஃபைவ் கேஜி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
டிமார்ட் நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால மாதத்தில் ஒரு அஞ்சாறு வாட்டியாவது நாங்கள் டிமார்ட்டுக்கு போயிடுவோம். எது காலியானாலும் எங்களுக்கு டக்குன்னு போய் நிற்கிற இடம்னா அது டிமார்ட்டாக தான் இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு வாங்கலான்னு தான் போவேன். அங்கே போயிட்டு பார்த்தா பில்லு ரொம்ப பெருசாகிடும். இங்கே பக்கத்தில் உள்ள கடையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது டிமார்ட்டில் ரேட்டு எவ்வளவோ பரவாயில்லன்னு தான் சொல்லுவேன். எனக்கு ரொம்ப நாளாக இந்த இன்டூர் பிளான்ட் எல்லாம் வளர்க்கணுன்னு ரொம்ப ஆசை. இது ஒரு ரீசனாக வச்சு பக்கத்தில் உள்ள நர்சரி கார்டனில் போயிட்டு விசாரித்தா ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி சொன்னாங்க. அப்புறமா அப்போதைக்கு ஆசைக்கு ஒரே ஒரு பிளான்ட்டை மட்டும் வாங்கிக்கலான்னு இந்த சூசு பிளான்ட்டை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதுக்கு நிறைய பேர் இருக்குது, ஆனால் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை. அப்போதைக்கு இதான் ஞாபகம் வந்துச்சு. இதோட ரேட்டு பாட்டோட சேர்த்து த்ரீ சிக்ஸ்டி சொன்னாங்க. அந்த ஒரு பிளான்ட்டை மட்டும் வாங்கிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் டிமார்ட்டில் இருந்து ரெண்டு பிளான்ட் பாட் தான் வாங்கினேன். ரேட்டு ஒன்றோட விலை ஃபிஃப்டி ருபீஸு. என்னோடய ஸ்னேக் பிளான்ட்டு ரொம்ப சின்ன பாட்டில் இருந்துச்சா, அதை கொஞ்சம் பெரிய பாட்டில் வைக்கலான்னு வாங்கினேன். ஸ்பைடர் பிளான்ட்டு ஒரு பாட்லையே நிறைய புதுசு புதுசாக முளைக்க ஆரம்பிச்சிடுச்சு. அப்படியே அதை பிடுங்கி இன்னொரு பாட்லையும் வச்சிட்டேன். மணி பிளான்ட்டை நான் வாட்டரில் தான் போட்டு வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் எடுத்து மண்ணில் போட்டு வச்சு கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படியே ஓரமாக வச்சிட்டேன். இப்போலாம் பிளான்ட்டு மேலே ரொம்ப ஆசை வருது, இந்த பிளான்ட்டை வாங்கலாமா இல்லை அந்த பிளான்ட்டை வாங்கலாமான்னு. அதுவும் இந்த இன்டூர் பிளான்ட்டு மேலே இன்னும் ஆசை அதிகமாச்சுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் நம்ம ஊருக்கெல்லாம் போயிட்டா இந்த பிளான்ட்டோட நிலமை என்ன ஆகும்னு நினைக்க தோணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டை ரெடி பண்ண நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வாலில் மாட்ட ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் வாங்கணும்னு ஆசை. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதெல்லாம் வாங்கணும். டேபிள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கவரை போட்டேன். அதுவும் ஓரளவு பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அது மேலே நம்ம வாங்கின பிளான்ட்டை வச்சுட்டு வீடு ஃபுல்லாக வேலையை முடிச்சுட்டு டைமை பார்த்தா மணி டுவெல் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. ஐயோ இவ்வளோ டைம் ஆயிடுச்சேன்னு எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுட்டு தூங்க போயிட்டேன். நைட்டெல்லாம் தூக்கமே வரல, அவ்வளோ ஒரு பதட்டமாக இருந்துச்சு நாளைக்கு எப்படி இருக்குமோன்னு. காலையில் சீக்கிரமாக எழுந்து டிஃபன் பண்ணிவிட்டு லன்ச் பண்ணிவிட்டு கோபியை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அப்படியே ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு டைமு பார்த்தா நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. சாய்க்கு எக்ஸாம் நடக்கிறதுனால அன்றைக்கி அவன் ஸ்டடி லீவில் இருந்தான். நான் ஸ்நாக்ஸுக்கு ஜூஸு, பிஸ்கெட்டு, பொட்டேட்டோ சிப்ஸு மட்டும் வாங்கினேன். அப்புறம் அவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட்டு கொடுத்தா நல்லாயிருக்குன்னு ஐடியா வந்துச்சு. ஸோ அதனால் ஆளுக்கு ஒரு பென்சில் எரேசர் மட்டும் வாங்கினேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வெளியே போயிட்டு பார்த்தா மேமு ஸ்டூடெண்ட் எல்லாம் கேட்டுக்கு வெளியே வந்துட்டாங்க.
அவங்க வீட்டுக்கு ஒரு டென் தேர்ட்டி போல் வரேன்னு சொன்னாங்க. ஸ்கூலை விட்டு கிளம்பும்போது கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க. டென் தேர்ட்டி ஆயிடுச்சு, இன்னும் காணுமேன்னு கேட்டுக்கிட்ட போயிட்டு பார்த்தா அவங்க எல்லாரும் கேட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க. ஓடி போயிட்டு அவங்கள மேலே கூப்பிட்டு வந்த பசங்களுக்கெல்லாம் செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. எப்போ பாரு ஸ்கூலுக்குள்ளே இருந்துட்டு இப்போ ஃப்ரெண்ட்ஸோட ஒரு அவுட்டிங் வந்த மாதிரி ஃபீல் ஆச்சுன்னு சொன்னாங்க. செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. ஒரு ஒன் ஹவர் போல் இருந்தாங்க. சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் கொடுத்தேன். மேம்க்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுக்கணுன்னு ஆசை, பட் அதுக்கெல்லாம் சுத்தமாக டைமே பத்தலை. அன்னைய டே எங்களுக்கு செம்ம ஹாப்பியாக போச்சு. அன்னைக்கு தான் மேமை நான் லஞ்சுக்கு இன்வைட் பண்ணேன். ஆனால் லஞ்சுக்கு இன்வைட் பண்ண வீடியோவை தான் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. நான் லஞ்சுக்கு என்னென்னலாம் ப்ரிப்பேர் பண்ணேன்னு வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது போயிட்டு பாருங்கள். நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. இதோட நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.